வணக்கம். விஜய் தவெக பொதுக்கூட்டம் கரூரில் நடந்த விவகாரம், அங்கே நடந்த அசம்பாவிதங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் கரூர் நகர காவல் ஆய்வாளர் திரு மணிவண்ணன் அவர்கள் ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தார். எஃப்ஐஆர் போட்டிருக்கார். என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்காரு அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது 27/9/2025 9:45 மணிக்கு கிரைம் நம்பர் குற்ற எண் 855/25 under section 105, 110 clause B, 223 and BNS Act 30 of TNPPDL Act இந்த செக்ஷனில் போட்டிருக்காங்க. என்ன சொல்லுது இந்த செக்ஷன்? யார் மேல் இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியழகன், கரூர் மாவட்ட செயலாளர், தவெக கட்சியை சேர்ந்தவர். அதனை அடுத்து புசி ஆனந்த், அந்த கட்சியின் பொதுச் செயலாளர். அதன் பிறகு சிடிஆர் நிர்மல்குமார், மாநில இணை செயலாளர். இவங்க 3 பேரையும் போட்டுட்டு மற்றும் பலர். அதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், போலீஸ்கிட்ட தப்பிக்கவே முடியாது. எஃப்ஐஆர் போட்டுட்டு ஆங்கிலத்தில் அண்ட் அதர்ஸ் அப்படின்னு போடுவாங்க, தமிழில் மற்றும் பலர். மற்றும் பலர் அப்படின்னா அவங்க நினச்சா யாரை வேணாலும் அந்த எஃப்ஐஆரில் சேர்த்துடலாம். நாளை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா விஜயை கூட உள்ள சேர்த்துடலாம் சார்ஜ் ஷீட்டில். அதான் மற்றும் பலர், அவங்களோட சேஃப்டிக்காக போடுறது. எஃப்ஐஆர் போய் இவங்க தான் அப்படின்னா பிரச்சனை இல்லை. மற்றும் பலர் அப்படின்னா அவங்களுடைய சேஃப்டிக்கு யாரை வேணாலும் தூக்கி உள்ள வைக்கலாம், யாரை வேணாலும் அந்த எஃப்ஐஆர் உள்ள சேர்க்கலாம். காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் புலன் விசாரணை செய்யும் போது இவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதுனால இதை செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதில் பிஎன்எஸ் செக்ஷன் 105, 105 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதாவது கொலை செய்யும் நோக்கம் இல்லாமல் மற்றவர்களை மரணிக்க வைப்பது. செத்து போயிடுறாரு, ஆனால் அவர் ஏதோ ஒரு விஷயத்தை செத்து போயிடுறாரு. இவரால தான், என்னால் ஒருத்தர் மரணிக்கிறார் அப்படின்னா நான் வந்து கொலை செய்யணும்னு பண்ணலை, ஏதோ ஒரு அசம்பாவிதத்தில் இறந்து போயிடுறாரு. அதுதான் இது கொலை பண்ணலை, கொலை நோக்கத்தோடு இல்லாமல் மரணிக்கிறதுக்கு. அதுக்கு தான் செக்ஷன் 105 சொல்லுது. அதுக்கு 105 என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து அதாவது பெயில் கிடையாது இதுக்கு. அதன் பிறகு தண்டனை என்ன தெரியுமா? 5 ஆண்டுகள் குறைந்தபட்சம், 10 ஆண்டுகள் அதிகபட்சம். இது வந்து ஜேஎம் கோர்ட்டில் நீங்கள் பெயில் எடுக்க முடியாது. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நடுவர் சொல்கிறாங்க இல்லையா, நீதித்துறை நடுவர், அவர்கிட்ட பெயில் எடுக்க முடியாது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் எடுக்கலாம், இல்லை ஹைகோர்ட்டில் எடுக்கலாம். நோ பெயில், எல்லாமே நான் பெயிலபிள் செக்ஷன். 5 வருஷம் 10 வருஷம். அதாவது 7 வருடத்திற்கு உட்பட்ட குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தால் காவல்துறை அவர்களை கைது பண்ணக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதல். அப்படியே ரிமாண்ட் பண்ணாலும் நீதிமன்றமாக ரிமாண்டுக்கு எடுத்துக்க கூடாது, அதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஆனால் இந்த செக்ஷனில் 5 வருஷத்துக்கு போடலாம், 10 வருஷமும் போடலாம் அப்படின்னு சொல்லுது. 5 வருஷம் அப்படின்னா பெயிலபிள்னு சொல்லிடலாம். இதை வந்து நீங்கள் வந்து ரிமாண்ட் பண்ண வேணா, நான் பெயிலபிள் தான். 5 வருஷமா 5 வருஷமா நான் பெயிலபிள் தான். 3 வருஷத்துக்கு உள்ளே இருந்தாலும் பெயிலபிள் போடலாம். 3 வருஷம் மேலேன்னா நான் பெயிலபிள். அப்போ அந்த 7 வருஷத்துக்கு அதிகமாக ஒரு செக்ஷன் தான் போட்டிருக்காங்க. 5 வருஷம் அல்லது 10 வருடம் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சுங்களா? அதில் வெளியவே வர முடியாது, ரிமாண்டு தான். அதுக்கப்புறம் 110 கிளாஸ் பி, 110 பி உட்பிரிவு. அதில் என்ன சொல்லுதுன்னா, கொலை செய்ய வேண்டும் என நோக்கத்தோடு செயல்பட்டாலும் அதை ஏற்படுத்தினாலும் மரணம் நேரவில்லை. இப்போ மர்டர் பண்ணணுன்ற நோக்கத்தோடு போய் பண்ணிட்டா கூட அவன் சாகலை, தப்பிச்சிட்டான். அந்த வழக்கு தான் 110 பி சொல்லுது. அதுக்கு என்ன சொல்லுதுன்னா 3 வருஷம் தண்டனை, அதுக்கப்புறம் ஃபைன். 3 வருஷம் தண்டனைனா ஜேஎம் கோர்ட்லேயும் நீங்கள் பெயில் எடுக்கலாம். அண்ட் ஃபைன் அப்படின்னும் போது ஜேஎம் கோர்ட்டில் பெயில் எடுக்க முடியாது. அதுக்கு அடுத்த செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா 223. இந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு விதித்த ஆணை அல்லது கட்டளை, கவர்மெண்ட் ஒரு ப்ரொசீஜர் சொல்கிறாங்க, போலீஸ் துறை ஒன்று சொல்லுது, அதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிக்கலை, அதற்கு குண்டக்க மண்டக்கா பண்ணியிருக்கிறீங்க, ஏற்கு மாறா பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லுது இது. அதன் மூலம், அதாவது ஆணை அல்லது கட்டளையிட்டதை மீறி செயல்படுவது, இதன் மூலம் விபத்து மற்றும் ஆபத்து ஏற்படுவது, இந்த குற்றத்திற்கு 6 மாதம் வரை சிறை தண்டனை, 2500 ரூபாய் ஃபைன், அப்படி இல்லைன்னா ரெண்டும் சேர்த்து போடுவாங்க அப்படின்னு சொல்லுது. இதில் நீங்கள் ஜேஎம் கோர்ட்டில் பெயில் எடுக்கலாம், ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே 2 செக்ஷன் 10 வருஷத்துக்குள்ள செக்ஷன் இருக்கு. அதனால ஜேஎம் கோர்ட்டில் இதுக்கும் நீங்கள் பெயில் எடுக்க முடியாது. அதுக்கு அடுத்து பாருங்க, BNS Act 30 of TNPPDL Act இது என்ன சொல்லுதுன்னா, the Prevention of Damage to Public Property Act அப்படி சொல்லுது. இது அதாவது பொது சொத்து பங்கம் விளைவித்தல் அது சொல்லுது. அதுக்கு என்ன சொல்லுதுன்னா, பொது சொத்துக்கள் சாதாரண சேதாரணம் என்றால் 5 வருஷம். ஒரு சிம்பிள் இதுன்னா 5 வருஷம். அதுக்கு அதிகபட்சமாக, அதாவது எரிபொருள், வெடிபொருள் இதெல்லாம் பயன்படுத்தி மிகப்பெரிய கலவரம் உண்டாகி இருக்கு, வன்முறை இருக்கு அப்படின்னா 10 வருஷம், 5லேருந்து 10 வருஷம் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு இந்த செக்ஷன் சொல்லுது. ஸோ இது எல்லாமே வந்து ஆஸ் பர் சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதல் படி இதை வந்து நீங்கள் பெயில் எடுக்க முடியாது. எல்லாமே நான் பெயிலபிள் செக்ஷன். எல்லாத்தையும் சேர்ப்பாங்க. இப்போ இதில் என்னென்னலாம் சேர்க்கணுமோ எல்லாத்தையும் சேர்ப்பாங்க. இதில் இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே ஒரு புகார், ஒருவர் புகார் கொடுக்குறார் அப்படின்னா அந்த புகாரை வாங்கி கட்ட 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 கடன்னு சிஎஸ்ஆர்லாம் எஃப்ஐஆர் எல்லாம் போடுவாங்க. டக் டக்குன்னு போட்டு யார் யார் குற்றவாளிகள் எல்லாத்தையும் சேர்த்து போட்டுருவாங்க. அப்போது அதுக்கப்புறம் சாட்சிகள் எல்லாரும் வருவாங்க. முதல் சாட்சி யாருன்னா புகார் கொடுக்குறார் இல்லையா, அவர் தான் ப்ராசிக்யூஷன் PW 1ன்னு சொல்லுவாங்க. ப்ராசிக்யூஷன் விட்னஸ் 1 புகார் கொடுக்குறார் இல்லையா, அவர் தான் முதல்ல ஏறி கூண்டில் ஏறி சொல்லணும். அதன் பிறகுதான் மேஜிஸ்ட்ரேட் ரெக்கார்ட் பண்ணுவார். அதுதான் எஃப்ஐஆர். அதன் பிறகு சாட்சிகள் விசாரிக்கப்படுவார்கள். இதில் என்னன்னா புகார்தாரர் யாருமே கிடையாது. இதில் மிகப்பெரிய மைனஸ் இதுதான் இந்த வழக்கில். எப்போவுமே சாதாரண போலீஸ் போன்ற வழக்குகள் போட்டு சிறைக்கு சென்றது யாரும் தெரியல. 100 150 வழக்கு மேலே பொன்முடி மேலே போட்டாங்க, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க போலீஸ். புகார்தாரனை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி எழுதி எழுதி வாங்கி கோர்ட்டே சப்மிட் பண்ணிட்டாங்க. ஆக இதில் எப்படின்னா, ஒருவர் பப்ளிக்காக வந்து புகார் கொடுக்கல, இன்ஸ்பெக்டராக சுமோட்டோவாக தானாக முன் வந்து அந்த கரூர் ஆய்வாளர் வழக்கு பதிவு பண்ணியிருக்கார். இதில் அடிபட்டு போயிடும் இந்த கேஸு. கரூர் ஆய்வாளர் யாருன்னா தவெக சார்பாக நம்ம வழக்கறிஞர் கிராஸ் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் அடிபட்டு போயிடும். விட்னஸ் இவங்களா இதெல்லாம் பாக்கெட் விட்னஸ் சொல்லுவாங்க. ஜுடிஷியலில் பாக்கெட் விட்னஸ், போலீஸோட விட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேஸு நிற்பதற்கு வாய்ப்பில்லை. இதை என்னுடைய அனுமானத்தில் சொல்கிறேன். இந்த பிரிவில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, இந்த பிரிவில் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன என்னுடைய கருத்து என்ன, புஷியானதெல்லாம் ஓடி ஒழிய வேண்டிய அவசியமே இல்லை, தைரியமாக அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிற்கணும். வேர்ல்டு வைடு ஃபேமஸ் ஆகிட்டு பாரு அவர். பயம் எல்லாம் மேக்கப் போட்டுன்னு ஜாலியாக சுற்றுறவங்க ஜெயிலில் போய் எப்படி இருப்பாங்க? அப்போ எப்படி நீங்கள் அரசியலுக்கு வரலாம்? அரசியலுக்கு வரக்கூடாதுல்ல. எது எப்படியோ வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. அந்த வழக்கை நீங்கள் சந்திச்சாகணும். இந்த 3 பேர் உள்ளே போயிருக்காங்க, 3 பேர் பெயில் எடுக்கணும்.
பலர் பலவிதமான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதாவது திமுகவுக்கு ஆதரவாக வைக்கிறாங்க, திமுகவுக்கு எதிராக வைக்கிறாங்க, எல்லாமே மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. நான் அதை சில விஷயங்கள் நான் பேசுகிறேன். நமக்கு வந்து என்னென்னா அரசியல் நாகரிகத்தோடு நடந்துக்கணும். யாராக இருந்தாலும் பழி வாங்குற நோக்கத்தோடு இல்லாமல் செய்யணும். இந்த வழக்கை தவெக எப்படி கையாளப் போகிறது, காவல்துறை எந்த அளவிற்கு முனைப்புடன் இந்த வழக்கிலே செயல்படுகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.